எதுக்கு நட்சத்திரங்கள் மினுங்குது, ஆனா கிரகங்கள் அதிகமாக மினுங்காதே? ஆம், இரண்டும் விண்வெளியில தான் இருக்குதே. சிம்பிளா சொன்னா, நட்சத்திரங்கள் பெரிசா இருந்தாலும் ரொம்ப தூரத்துல இருக்கிறதால அது நமக்கு வானத்துல சின்ன சின்ன புள்ளிகளா தான் தெரியும். ஆனா கிரகங்கள் நமக்கு அருகில் இருக்கிறது. அதனால அவை சின்ன சின்ன வட்டங்களா, டிஸ்க்ஸ் மாதிரி தெரியும். உதாரணம், நமக்கு அருகிலுள்ள நட்சத்திரம் Proxima Centauri. அது Jupiter ஐ விட கொஞ்சம் பெரியதுதான். ஆனா அது 4 லைட் இயர்ஸ்க்கு தூரமா இருக்கிறதால வானத்துல Jupiter ஐ விட ரொம்ப சின்னதா தான் தெரியும். நட்சத்திரங்கள் சின்ன புள்ளிகளா தெரிஞ்சதால அவங்க ஒளி நம்ம வளிமண்டலத்தோட களைகட்டலுக்கு அதிகமா பாதிக்கப்படும். காற்று, சூடு, தனு வேறுபாடு, உழுக்கல் இவையால ஒளிப்பாதை சற்றே ஆடுது. அதனால தான் நட்சத்திரம் மினுங்குற மாதிரி தெரியும். கிரகங்கள் அருகிலிருந்து சின்ன வட்டங்களா தெரிஞ்சதால அவங்க ஒளி கொஞ்சம் பரவலா கண்ணுக்கு வரும். அப்புறமா வளிமண்டல உழுக்களின் தாக்கம் சராசரியாகி தணிஞ்சு அவை ஸ்டெடியாக தெரியும். ஆனா வானிலை ரொம்ப மோசமா இருந்தா அல்லது கிரகம் கீழ்நிலை ஹரிசான்ல இருக்கிறப்போ கொஞ்சம் மினுங்குற மாதிரி தோணலாம். அப்படின்னா புள்ளி போல தெரியும் நட்சத்திரங்கள் அதிகமா மினுங்கும். சற்று பரந்த வட்டமா தெரியும் கிரகங்கள் பெரும்பாலும் ஸ்டெடி தான்.